அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற விஐபி பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஆர்டி தர்ஷரிதன்யா, படிப்பு பிசிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 1/3/2000, நேரம் 11:51, கிழமை புதன், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து கௌரி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கணந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கருமாரம்பாளையம். சொத்துவரம் வந்து 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி ஸ்வாதி, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 24/5/2002, நேரம் 9:29 AM, கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கோபாலன், அம்மா பேர் வந்து தேன்மொழி. இவங்க கொங்குவேலா கவுண்டரில் தூரன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து வரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு 15 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி நல்ல குடும்பமாக இருக்கணும், இல்லைன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் ஸ்னேகா, படிப்பு பிஎஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 24/2/2001, நேரம் 4:49 PM, கிழமை சனி, ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து ஜானகி. இவங்க கொங்குவேலா கவுண்டரில் ஓதாளங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்து வரம் வந்து தோட்டம் 5 ஏக்கரா இருக்குது, சைட் பூமி 1 ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி நல்ல பிஸ்னஸில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ்வி ஸ்வேதா, படிப்பு பிகாம் இகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 23/4/2001, நேரம் 1:12 PM, கிழமை திங்கள், ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வேலுமணி, அம்மா பேர் வந்து நீலாவதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் செம்மன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி 10 ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தனுஷியா, படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 8/6/2001, நேரம் 12:20 AM, கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து வேலுச்சாமி, அம்மா பேர் வந்து சுகந்தி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஆதி கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து வாடகை ஒரு 75,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 35 கோடின்னு சொல்லிக்கிறாங்க.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கோயம்புத்தூர் லைன் இருக்கணும், ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜே ஜனனி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 19/3/2001, நேரம் 6:55 PM, கிழமை திங்கள், ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து ஜெகநாதன், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் செங்கன்னி கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்து விவரம் வந்து தோட்டம் 5 ஏக்கரா இருக்குது, ஃப்ளாட்டு 6 இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 12 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும், இல்லைன்னா ஐடி ஒர்க்கில் இருக்கணும், இல்லை அப்படின்னா மணமகன் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி சுபஸ்ரீ, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 27/10/2001, நேரம் 2:41 AM, கிழமை சனி, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தங்கவேல், அம்மா பேர் வந்து வனிதாமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கீழே கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வெள்ளக்கோவில். சொத்து விவரம் வந்து விவசாய பூமி வந்து 18 ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ சாஃப்ட்வேர் அடிப்படை சொத்து இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ஷாலினி, படிப்பு பிஎஸ்சி சைக்காலஜி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 18/3/2005, நேரம் 5:20 PM, கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பொன்னுச்சாமி, அம்மா பேர் வந்து அம்பிகாபதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஊட்டி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு 2 இருக்குது, வாடகை வருமானம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க 3 லட்சம். மொத்த சொத்து மதிப்பு 60 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி ஹேமதர்ஷினி, படிப்பு பிகாம் எல்எல்பி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 3/4/2001, நேரம் 4:05 AM, கிழமை செவ்வாய், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தர்மலிங்கம், அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து 10 ஏக்கர் நிலம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொன்னாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அட்வொகேட்டடாக இருக்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் எஸ் பூவிஷா, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 9/12/2001, நேரம் 12:25 PM, கிழமை ஞாயிறு, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சிவகுமார், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பள்ளிவாளையம். மொத்த சொத்து விவரம் வந்து 50 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி நல்ல பிஸ்னஸ் செய்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.